ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய கமெண்ட்டில் வந்து தொடர்ந்து வரக்கூடிய கமெண்ட்ஸில் மெயினானது இதுவும் ஒன்று. நான் என்னுடைய வந்து மந்த்லி கிராசரி ஷாப்பிங் வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. அந்த லிஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து காமிங்க, அதோடய ப்ரைஸை முத கொண்டு வந்து காமிங்க, நீங்கள் வந்து மளிகை பொருட்கள் எங்கே வாங்குறீங்க, உங்களுக்கு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகுது, நீங்கள் என்ன பிராண்ட் அரிசி வாங்குறீங்க, இது எல்லாமே எனக்கு தொடர்ந்து வரக்கூடிய கமெண்ட்ஸ் தான். அந்த கமெண்ட்டுக்கான வீடியோ தான் வந்து இது. இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் வந்து நான் வந்து என்னென்ன வாங்கியிருக்கிறேன், அதோடைய மொத்த பில் வந்து எவ்வளோ, ஏன் இந்த மாதத்துக்கு இவ்வளோ பில் ஆச்சு, எனக்கு மாதத்துக்கு எவ்வளோ தான் ஆகுங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து மீல் மேக்கர் ஒரு குழம்பு ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோஸ் vlog வந்து பிடிச்சவங்க முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னுடைய மாமியார் ஊருக்கு போகிற அன்னைக்கு நைட் எடுத்த வீடியோ. அன்றைக்கி நைட்டு டிஃபனுக்கு வந்து சப்பாத்தியும் மீல் மேக்கர் குழம்பு, அதாவது மட்டன் குழம்பு மெத்தடில் இன்றைக்கி வந்து அரைச்சி விட்ட மாதிரி ஒன்று வந்து பண்ணுறேன். ஆல்ரெடி மீல் மேக்கர் ரெசிபீஸ் வந்து நான் நெக்ஸ்ட் டைம் அடுத்தடுத்தது என்ன பண்ணுறேனோ ஷேர் பண்ணுறேன்னு ஒரு விலாகில் வந்து சொல்லியிருந்தேன். டக்குன்னு வந்து அது எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால் வந்து பாதி முடி வேலை முடிச்சதுக்கப்புறமா தான் வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இருந்தாலும் தெளிவாக வந்து இதில் வந்து நான் சொல்கிறேன். வெந்நீரில் வந்து மீல் மேக்கர் வந்து ஊற வச்சுருக்கிறேன். சப்பாத்திக்கு தான் இன்றைக்கி ஒரு குழம்பு மாரி தான் வந்து பண்ணுறேன். அதுக்கு தேவையான மசாலா வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது ஆல்ரெடி அரைச்சது இருக்குது. அப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா மல்லி இருந்தால் வந்து சேர்த்துப்பேன், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிப்பேன். இன்றைக்கி மல்லி இல்லை, புதினா மட்டும் இருந்தது. அது எல்லாமே வந்து எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து வதக்கி ஆற வச்சுருக்கிறேன். இதை அதை நல்லா மைய அரைச்சிட்டு அதுக்கப்புறமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மீல் மேக்கர் குழம்பு வந்து சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா வாணலில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வழக்கம் போல் அந்த மசாலா ஐட்டம்லாம் போட்டு தாளிச்சிருக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கிறேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவுக்கு, அரைச்ச விழுது, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆல்ரெடி இது வந்து வதக்கிட்டு அரைச்சது தான். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதங்கினா போதும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் குழம்பு மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதையும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது நல்லா வந்து கொதித்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடைசியாக மல்லித்தழையோ இல்லை புதினா மல்லி எது இருக்குதோ நீங்கள் சேர்த்துட்டு இறக்கிக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் சுக்கா வந்து செஞ்சுருந்தேன், அதை ஷேர் பண்ணியிருந்தேன். அது அன்றைக்கி எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா சாஃப்டாக இருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் முன்னாடி சொன்ன மாரி தான் இதெல்லாம் அவங்க வாங்கி ரொம்ப செய்ய மாட்டாங்க. அதனால் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வந்து செஞ்சிட்டு இருந்தேன். இது இன்றைக்கி பண்ணவான்னு வந்து கேட்டேன், சரி பண்ணுன்னாங்க. நல்லா சப்பாத்திக்கு இது தொட்டுக்கு வந்து பண்ணியிருந்தேன்.
மாவு ஆல்ரெடி முன்னாடி பிசைஞ்சு வச்சுருந்தேன். மணி இப்போ ஏழு தான் ஆகுது. ஓரளவு வந்து கிச்சன் வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. வந்து சாப்பிட்டுட்டு, அதாவது சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுட்டு மீதி சேர்ந்துருக்கிறத பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு அப்புறம் வந்து அத்தை வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்கு வந்து கிளம்பணும். சாதம் கொஞ்சம் மீந்திருக்குது, அது தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். காலையில் வெற்றி குட்டி அது பழைய சாதம் வந்து சாப்பிட்டுப்பான். கிச்சன் வேலையும் ஓரளவு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இவன் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் சேர்கிற பாத்திரத்தை மட்டும் வந்து விளக்கணும். அப்புறம் ஒரு ஏழு முக்கால் போல் தான் திருப்பி சப்பாத்தி போடுறதுக்கு வந்தேன். சாதனா வந்து நான் தேய்ச்சி கொடுக்க கொடுக்க அவள் போட்டு எடுத்துட்டான். சாப்பிட்டதுக்கப்புறமா அப்புறம் அத்தை வந்து பஸ் ஏற்றி விட வந்து அந்த கிளம்பிட்டோம். டிக்கெட் வந்து முன்னாடியே வந்து புக் பண்ணியிருந்தது. அந்த டைமுக்கு வந்து போனால் போதுன்ட்டு ரிலாக்ஸாக வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு இப்போ எப்போதும் ரெகுலராக தான் எங்கே வெளியில் கிளம்புற மாரி இருந்தாலும் அரச மரத்து பிள்ளையாரை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புவோம். சாமி கும்பிட்டுட்டு அத்தையை பஸ் ஏற்றி விட வந்து வந்தாச்சு. கிளாம்பாக்கம் தான் வந்து வந்திருந்தோம். டைம் இருக்குதுங்கிறனால அப்புறம் அங்கே இருந்த ஹோட்டல்லே உட்காந்து ஆளுக்கு ஒரு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அத்தையை பஸ் ஏற்றி விட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு பத்தரை மணி போல் வந்து ஆயிடுச்சு. என்னுடைய கொழுந்தனார் தான் வந்து ஊரில் கொண்டு போய் விடுறதுக்கு வந்து போகிறாங்க. அவங்களும் வந்து ஊர்லேருந்து வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்களுக்கு மாமா ஞாபகமும் வேறு. அவங்க சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறாங்களோ, ஒண்டியமாக இருக்கிறாங்களே, நான் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி இன்னும் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு திருப்பி வராங்க. ஏன்னா ரெண்டு கொழுந்தனாரும் வந்து மாலை போட போகிறாங்க. அதனால் அப்போ வருவாங்க. அங்கே ரேஷனில் பொருள் வாங்கணும். அதுக்கப்புறமா ரெகுலராக அங்கே பார்க்குற டாக்டர்கிட்டையும் ஒரு மந்த்லி செக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வரேன்ட்டு வந்து கிளம்பிட்டாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் இப்போ எடிட் வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ அது. இந்த வீ இந்த விலாகோட இதை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் நான் என்னென்ன வாங்கியிருக்கிறேன், அதோடைய ரேட்டு டோட்டலாக எவ்வளோ எங்களுக்கு இந்த மாதத்துக்கு பில்லு வந்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதம் வந்து கொஞ்சம் பில் அதிகமாக தான் வந்திருக்குது. அது ஏங்கிறத வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். லாஸ்ட் மந்த் வாங்கினது பொருட்கள்லாம் மீதி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து லிஸ்ட் வந்து எழுதுவேன். எப்போதுமே நான் மளிகை பொருட்கள் வாங்குறேன், அதை ஷேர் பண்ணுற மாரி இருந்தேன்னா வாங்கின மளிகை பொருட்கள் ஃபுல்லாக பரப்பி வச்சுட்டு அது என்னென்ன வாங்கினங்கிறத அப்படியே வந்து நான் ஷேர் பண்ணுவேன். இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதை காமிக்காமல் நான் லிஸ்ட்டை வந்து காமிச்சு நான் அதை இன்றைக்கி வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதோடய ரேட்டும் இதில் வந்து பக்கத்துலேயே வந்து இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு சிஸ்டர் கேட்டாங்க ரேட்டும் சொன்னால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த மாரி வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
நாங்கள் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள் வந்து ஹோல்சேல் கடையில் தான் வந்து வாங்குவோம். அங்கே வந்து வாங்கும்போது ரேட் கொஞ்சம் வித்தியாசம் வரும். நம்ம மற்றபடி சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் மாலில் வாங்குறதுக்கும் ஹோல்சேல் கடையில் வாங்குறதுக்கு கொஞ்சம் ரேட் வந்து வித்தியாசம் வரும், அதாவது கம்மியாக வரும். ஒரு சிஸ்டர் எங்கள் ஏரியாவை என்னென்னு தெரியல, அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எந்த மளிகை கடை அந்த கே நேம் வந்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மீனாட்சி மளிகை ஸ்டோரில் தான் வந்து வாங்குகிறோம். இல்லை எக்ஸ்ட்ரா வந்து பில் காமிச்சிருப்பேன் டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு. இவ்வளோ வராது, இவ்வளோ வர்றதுக்கு ரீசன் வந்து இதில் நான் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எனக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாரி தான் ஒரு நாலாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு அஞ்சு ஐநூறுக்குள்ளே தான் வந்து வரும். ஒவ்வொரு மாதம் வந்து அது, அதாவது நான் சொன்ன ரேட்குள்ளே கொஞ்சம் முன்ன பின்ன வந்து வரும், அவ்வளோதான். இந்த மாதம் இவ்வளோ வந்திருக்குது, அதை நான் சொல்கிறேன் ஏன் வந்ததுன்னு.
சில பேருக்கு இதில் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவங்க என்ன எழுதியிருக்காங்கங்கிறது. சில பேருக்கு ஹேண்ட் ரைட்டிங் வந்து புரியாது இல்லைங்களா, அவங்களுக்காக நான் என்னென்ன வாங்கியிருக்கேன், அவங்க என்ன எழுதியிருக்காங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அதோடைய ரேட்டு பக்கத்துலேயே வந்து இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து நூறு நூறு எதுக்கு எழுதியிருக்கிறேன்னா ஐம்பது வீட்டுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும், மீதி ஐம்பது வந்து பூஜைக்கு. கடுகு, மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாமே ஐம்பது ஐம்பது தான் வந்து வாங்குவேன் மாதத்துக்கு. எக்ஸ்ட்ரா இந்த பவுட்ரு ஐட்டம்லாம், அதாவது மிளகுத்தூள், சீரகத்தூள்லாம் வந்து அரைக்கணும்னு தோணுச்சு, கடையில் வாங்க வேண்டாம் நம்ம வீட்டில் அரைச்சிக்கலாம்னு தோணுச்சுன்னா அப்போ நூறு நூறு கிராமாக இதை வந்து வாங்கிப்பேன். இந்த வாட்டி ஐம்பது ஐம்பது தான் வாங்கியிருக்கிறேன். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, உடச்ச கடலை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் லூஸில் தான் வாங்குவேன். இந்த கம்பெனி ஐட்டம், பாக்கெட் ஐட்டம் வாங்க மாட்டேன். ஏன்னா அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வந்து இருக்குது. லூஸில் வாங்கும்போது ரேட்டு கம்மியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது அந்த கடையில். அதனால தான் நான் லூஸில் வாங்குவேன். எப்போதும் அரை கிலோ துவரம் பருப்பு வாங்குவேன். ஆனால் இந்த வாட்டி வந்து ஒரு கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். க அதுமாரி கடலைப்பருப்பும் வந்து அரை கிலோ தான் வாங்குவேன். அதுவும் இந்த வாட்டி ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் தேவைப்படுதுன்னு. அதனால தான் எக்ஸ்ட்ரா இதில் அரை அரை கிலோவில் வந்து அமௌண்ட் அதில் கொஞ்சம் கூட வந்திருக்கும். உளுத்தம் பருப்பு அதுமாரி வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ தான் எனக்கு மாதத்துக்கு தேவைப்படும். நான் இட்லிக்கு ஊற வைக்கிறத பொறுத்து ஃபஸ்ட்டு ஒரு கிலோ தான் வாங்குவேன். அது காலி ஆயிடுச்சுன்னா தேவைப்பட்டால் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு கால் கிலோ தான் வந்து வாங்குவேன். அப்புறம் உடச்சக்கடலை எப்போதும் அரை கிலோ தான் வாங்குவேன். சிறுபருப்பு அதுவும் அரை கிலோ தான் வந்து வாங்குறது. அது ரேட்டில் வந்து பக்கத்துலேயே வந்து இருக்குது. அதுமாரி பச்சை வேர்க்கடலை எப்போதுமே மாதத்துக்கு அரை கிலோ தான் வாங்குவேன். அது வந்து எப்போதுமே வந்து வீட்டிலே நான் வறுத்துக்கிறது, வறுத்த வேர்க்கடலை வாங்க மாட்டேன். பூண்டு வந்து நான் அரை கிலோ தான் வந்து வாங்குவேங்க. ஒவ்வொரு மாதம் வந்து கொஞ்சம் மலை பூண்டு வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். அதாவது பூண்டு ரேட்டு கம்மியாக இருந்ததுன்னா மலை பூண்டு கொஞ்சம் வாங்கிப்பேன் அந்த மாதம். ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாரி இருந்ததுன்னா சின்ன பூண்டு மாரி வாங்கிப்பேன். இந்த வாட்டி சின்ன பூண்டு தான் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அதே கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. ரொம்ப சின்ன சின்னதாகலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஒரு கிலோ ஏன் வாங்கியிருக்கிறேன்னா இந்த வாட்டி கொஞ்சம் பூண்டு அதிகமாக சேர்த்துக்கணும், கொஞ்சம் வதக்கி டெய்லியும் கொடுன்னு சொல்லி சாதனாப்பா கேட்டிருந்தாங்க. அதனால் ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். அப்போ அதில் வந்து எக்ஸ்ட்ரா அரை கிலோவுக்கு அமௌண்ட்டு வந்து சேர்ந்துருக்குது. அப்புறம் சர்க்கரை சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் ஃபஸ்ட்டே நான் பொருள் வாங்கிட்டேன்னா நான் கடையில் வந்து ஒரு கிலோ வாங்க மாட்டேன், அரை கிலோ தான் வாங்குவேன். மேக்ஸிமம் வந்து எனக்கு சர்க்கரை கொஞ்சம் கூட அதிகமாக தாங்க வந்து செலவாகுது. நான் டீ காஃபி அதிகமாக குடிக்கிற ஆள், அதுவும் ஸ்ட்ராங்காக போட்டு குடிக்கிறது. அது இல்லாமல் வந்து அப்புறம் இந்த நம்ம கேரட்டு பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுக்கு சர்க்கரை போட்டுப்பேன். அப்புறம் ஏதாவது பாயசம் வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் தேவைப்படும். அதனால் வந்து ஒரு இந்த வாட்டி வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கனால ரேஷன் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. இல்லாட்டி கொஞ்சம் லேட்டாகும் இந்த வாட்டி ரேஷனில் வாங்குறதுக்கு. அது வரைக்கும் வீட்டுக்கு சர்க்கரை தேவைப்படுமேன்ட்டு ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். அப்புறம் இதில் மீல் மேக்கர் வந்து நான் கால் கிலோ தான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க அரை கிலோ வந்து எழுதியிருக்கிறாங்க. அதில் எக்ஸ்ட்ரா ஒரு இருபத்தஞ்சி ரூபா ஆயிடுச்சு. நான் எப்பவுமே வந்து நான் லூஸில் தான் வாங்குவேன். ஆனால் லாஸ்ட் மந்த் ம லாஸ்ட் மந்த் மட்டும் பாக்ஸ் ஐட்டம் வந்து வாங்கி சாப்பிடணும்னு ஆசை இருந்தது. அதனால் லாஸ்ட் மந்த் மட்டும் பாக்ஸ் ஐட்டம் வந்து வாங்கிட்டேன். இந்த வாட்டி லூஸில் தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த கடலை மாவு, அரிசி மாவு, மைதா, ரவா இது எல்லாமே எப்போதுமே அரை அரை கிலோ.
கடலை மாவும் நான் ஏதாவது பலகாரம் செய்வேன். அரிசி மாவும் இதுக்கு தாங்க மெயினாக இடியாப்பம் ஒரு வாட்டி புழியறதுக்கு, அப்புறம் வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வந்து அது யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. அப்புறம் வந்து பச்சை பட்டாணி கால் கிலோ. மஞ்சள் பட்டாணி லாஸ்ட் மந்த் வாங்கினது கொஞ்சம் இருக்குது. அதனால் வந்து நான் எப்போதும் அரை கிலோ தான் வாங்குவேன் மஞ்சள் பட்டாணி. மஞ்சளுக்கும் பச்சளுக்கும் கொஞ்சம் ரேட் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா பச்சை பட்டாணி ரேட் அதிகம், அது கொஞ்சம் விலை கம்மி. எப்போதுமே அதுதான் வாங்குவேன். சாதம் அந்த வாட்டி வந்து பச்சை தான் கேட்டிருந்ததுனால அது கால் கிலோ வாங்கியிருக்கேன். ஏன்னா அந்த பட்டாணி கொஞ்சம் இருக்குது. அப்புறம் முந்திரி திராட்சை நூறு நூறு கிராம் எப்போதும் அது வாங்குறது. அப்புறம் அணில் சேமியா எப்போதுமே ரெண்டு பாக்கெட் மேலே வாங்க மாட்டேங்க. எங்கள் வீட்டில் சேமியானா சேமியா உப்புமா ரவா உப்புமானால தெரிச்சு ஓடுவாங்க. அது பிடிச்சி சாப்பிட்ற ஒரே ஆள் நான் மட்டும்தான். இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு தடவை அதை வந்து செய்கிறது தான் வாங்குறது. ராகி சேமியா மேக்ஸிமம் எப்பயாவது தோணுச்சுன்னா மட்டும்தான் வாங்குவேன், இல்லைன்னா அதெல்லாம் வாங்க மாட்டேன். இது வந்து எல்ஜி பெருங்காயத்தூளுங்க. அது ஐம்பது கிராம், அது எழுபது ரூபா. அது வெல்லம் வந்து நம்மளுக்கு ஸ்நாக்ஸுக்கு தான், அது அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். இது வந்து மூணு ரூபா பார்லேஜி பிஸ்கெட்டு ரெண்டு பாக்கெட்டு நூற்றி நாற்பது ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விலாக் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ரெகுலராக சாதனம் இப்போ காலையில் வந்து காக்காவுக்கு அதை வந்து கொண்டு போய் வச்சுருவாங்க. ஒரு பாக்கெட் எடுத்துகிட்டு போய் நல்லா உதுத்து வச்சுருவாங்க மாடிக்கு, கரெக்டாக காக்கா வந்துடும். அதுமாரி நம்மளுக்கு இப்போ குரங்கு அதிகமாக வந்துட்டுருக்கு இல்லைங்களா, குரங்குக்கும் கொடுப்பேன். சில சமயம் நாங்களும் டீயில் தொட்டு சாப்பிடுவோம். இது மூணுத்துக்காக தான் ரெண்டு பாக்கெட் வந்து வாங்கியிருக்கிறேன். மூணு ரூபா பிஸ்கெட் அது. அப்புறம் ஏவிடி கால் கிலோ டீ தூள் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா தாங்க செலவாகுது. இது கலரும் கொடுக்க மாட்டேங்குது. இது காலியானதுக்கப்புறமும் திருப்பி ஒரு நூறு கிராம் வாங்குற மாரி தான் இருக்குது, மாத கடைசியில் தேவைப்பட்டால் வாங்குறது. அப்புறம் அப்பளம் ஒரு பாக்கெட்டு. கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஜுக்குள்ளே டோட்டல் வந்து பண்ணி போட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து டாட்டா சால்ட்டு, மேகி வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினஞ்சு ரூபா மேகி நாலு எழுதியிருக்கிறேன். மேக்ஸிமம் அஞ்சு இல்லை ஆறு வாங்குறது, இந்த வாட்டி நாலு தான் வந்து வாங்கியிருக்கேன். அதுவும் ஒரு தடவை தாங்க வந்து வாங்குவேன். அப்புறம் பாஸ்தா மாரி வாங்கிக்கிறது, அது ஒரு அரை கிலோ. லாஸ்ட் மந்த் வாங்கின பாஸ்தாவே கொஞ்சம் இருக்குது, ரொம்ப செலவு பண்ணல, அதனால் அது இருக்குதுங்கிறனால நான் அதை வாங்கலை. மேகி நாலு பாக்கெட்டோட விட்டுட்டேன். அப்புறம் எனக்கு தொடர்ந்து வர கமெண்ட்டில் இதுவும் ஒன்று, நீங்கள் என்ன பிராண்ட் அரிசி யூஸ் பண்ணுறீங்க, ஒரு கிலோ ரேட் எவ்வளோலாம் வந்து கேட்டிருக்கீங்க. இதுக்கு ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிபிள் மான் பிராண்டு தான் வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் அது கொஞ்ச நாள் வராமல் இருந்தது. இடையில அப்புறம் முத்தையம் சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருந்தது, அது வாங்கினோம். இப்போ அதுக்கப்புறம் இந்த ட்ரிபிள் மானே வர ஆரம்பிச்சிச்சு, அதனால் இதுதான் வாங்குகிறோம். கிலோ ஐம்பது ரூபா தாங்க, பத்து கிலோ தான் வந்து வாங்குவேன். அதுவே வந்து ஒவ்வொரு மாதம் வந்து கரெக்டாக இருக்கும், ஒவ்வொரு மாதம் அதிலே கொஞ்சம் மீறும். அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த மாதத்தில் கம்மி பண்ணி வாங்கிக்கிறது. இட்லி அரிசி இட்லி அரிசி எப்போதுமே ஒரு கிலோ தாங்க வந்து வாங்குவேன். நான் எப்போதுமே ரேஷன் அரிசி தான், வெறும் ரேஷன் அரிசியில் தான் இட்லி ஊற வச்சுக்கிறது. எனக்காவது தோணுச்சுன்னா மட்டும் இட்லி அரிசி கொஞ்சம் கலந்துப்பேன், அதனால் ஒரு கிலோ எழுதுவேன். இந்த வாட்டி ஏன் ரெண்டு கிலோ எழுதிருக்கிறேன்னா பட்டை முறுக்கு எல்லடை போடலான்னு பிளானில் இருக்குது, அதனால் ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா சேர்த்து வாங்கியிருக்கேன். அதனால் அதில் ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா இப்போ அமௌண்ட் ஏறி இருக்குது. இது வந்து இப்போ ரவுண்ட் பண்ணியிருக்கிறது ரெண்டும் என்னென்னு வந்து சொல்கிறேன். இது பச்சை அரிசி பத் அஞ்சு அஞ்சு கிலோ பத்து கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். இது எதுக்குன்னா இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இதை நான் ஒன்றாந்தேதி வாங்கினது. சிவனுக்கு அன்னாபிஷேகம் வந்து பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுக்கு ரெண்டு கோயிலுக்கு நாங்கள் ரெகுலராக போகிற கோயிலுக்கு வந்து அரிசி வாங்கி கொடுப்போம் வருஷம் வருஷம். அதுக்காக கோயிலுக்கு வாங்கி கொடுத்தது. இது வந்து இப்போ இந்த பில்லில் வந்து இது எக்ஸ்ட்ரா அறநூற்றி இருபது ரூபா வந்து இது ஆட் ஆகிருக்குது. இல்லாட்டினா எனக்கு கம்மியாகும் எனக்கு பில்லு.
இது வின்னர் கோல்டு வின்னர் ரெண்டு லி ரெண்டு லிட்ரு வந்து வாங்கியிருக்கிறேன். ஆல்ரெடி வந்து பிரித்தது ஒரு அரை லிட்டருக்கு மேலேயே வந்து இருக்குது. ரேஷன்லேயும் வந்து ஒரு லிட்ரு வந்து வரும். அதெல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா தேவைப்பட்டதுன்னா மாத கடைசியில் ஒரு லிட்ரு.
பருப்பு நல்லா
ஒரு இரு தம்பி வரேன் தம்பி. என்னடி தங்கம், பருப்பு நல்லா இருக்கடி?
பருப்பு நல்லா இருக்கு.
சாப்பிட்டியாடி? ம் ஆ நல்லா இருக்குடி,
ஆஹா, பருப்பு நல்லா இருக்கா? ம், அக்கா கேட்டா.
நல்லா இருக்குடி. போய் சாப்பிடுங்க. வரேன் நான். வரட்டா? சாப்பாடு போடவா? வரவா?
ஆ, அக்கா போட்டா.
நீ போட்டியடி தம்பிக்கு? பருப்பு நல்லா தாண்டி இருக்கு, காலையில் வச்சது தான். உப்புலாம் போட்டேன். ஆ உப்பு போடல, நெய் போட்டு கொடு குழந்தைக்கு. நான் வரட்டா? அக்கா போடணுமா?
நீங்க நீங்க தான்.
சரி நான் வரேன். சரி நான் போகிறேன். பசங்க வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து எழுந்திரிச்சாங்க. அதான் வெற்றிக்கு சாப்பாடு பிசைஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ஸ்கூல் லீவு தான். அவங்களுக்கு ஸ்கூல் ஆனுவல் டே வந்து முடிஞ்சதுனால லீவ் விட்டுருக்குறாங்க இன்றைக்கி. அதனால் பசங்க வீட்டில் தான் இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருந்தேன், கோல்டு வின்னர். கோல்டு வின்னர் வந்து பார்த்திங்கன்னா அதான் நான் சொன்ன மாரி எனக்கு வந்து எண்ணெய் வந்து அதிகமாக தாங்க வந்து செலவாகும். நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் கிட்ட வந்து மாதத்துக்கு செலவாகுது. ரெண்டு லிட்ரு வாங்கியிருக்கிறேன். ரேஷன் ஒரு லிட்ரு வாங்குவேன். ஆல்ரெடி பிரித்தது கொஞ்சம் இருக்குது. பத்தலைன்னா மாத கடைசியில் வாங்கிக்கிறது. இது கிங் நல்லெண்ணெய். எப்போதுமே நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு இல்லை ரெண்டு லிட்ரு மாதம் மாதம் அப்படியே மாறும். இந்த மாதத்துக்கு ரெண்டு லிட்ரு வந்து வாங்கியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் கோயிலுக்கு விளக்கு ஏற்றுறது வந்து நாங்கள் நல்லெண்ணெயில் தான் வந்து ஏற்றுறது. அது இதயம் போல் இதே நல்லெண்ணெய்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுமாரி இது கிங் நல்லெண்ணெய். நாங்கள் எப்போதும் இந்த பிராண்டு தான் வந்து வாங்குவோம். இந்த மாதம் எக்ஸ்ட்ரா ஒரு லிட்ரு வாங்கியிருக்காங்க. அதனால் அறநூற்றி இருபது ரூபா, முந்நூ அதில் ஒரு முந்நூறுரூவா வந்து கம்மியாகும் ஒரு லிட்ரு வாங்கியிருந்தோம்னா. அப்புறம் வந்து இது இருபது ரூபா டாபர் பேஸ்ட்டு நாலு சோப்பு. அப்புறம் மைசூர் சாண்டல் ஆளுக்கு ஒவ்வொரு soap, Mysore sandal, Dove, Lux. எனக்கும் வெற்றிக்கும் லக்ஸு, இது ரெண்டு அவங்க ரெண்டு பேருக்கும். இதில் அப்புறம் ரின் லிக்யூடு, இதையும் வந்து கமெண்ட் நமக்கு வரும். நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்களா, லிக்யூடு யூஸ் பண்ணுறீங்களா, என்ன பிராண்ட்லாம் வந்து கேட்குறீங்க. நான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவேங்க. ஒரு மாதம் வந்து துணி பவுட்ரு வாங்கினேன்னா ஒரு மாதம் லிக்யூடு வாங்குவேன். அதுவும் ரெண்டு தான் இப்போதைக்கு வாங்கிட்டுருக்கிறேன். இந்த மாதம் லிக்யூடு தான் வந்து வாங்கியிருக்கிறேன். பவுடராக வாங்கினோன்னா ரேட் கொஞ்சம் கூட தாங்க வருது. அது நூற்றி இருபது ரூபா. இது வந்து ரெண்டு லிக்யூடு வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான் வந்து போட்டிருக்குது. இந்த மாதம் லிக்யூடு தான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து மீரா ஷாம்பு ஒரு ரோ. அது வந்து நான் பா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு அப்புறம் இந்த கம்ஃபர்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பாக்ஸ் ஐட்டம் வந்து வாங்க மாட்டேன். அது எல்லாமே வந்து இந்த பேக்கெட் ஐட்டம் தான் வாங்குவேன். அதுலேயே நம்மளுக்கு ரேட் கொஞ்சம் கம்மியாகும். இது மீரா ஷாம்பு ஒரு சாரம். இது வந்து பத்து ரூபா ரின் சோப்பு. அதாவது மேக்ஸிமம் வந்து சாதனா போட வந்து யூனிஃபார்ம் துவைக்கிறதுக்கும் மேட்டு துவைக்கிறதுக்கு மட்டும்தான் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறது. அதனால் சின்னதாக இப்போ வாங்கியிருக்கிறேன். ஆசிட் ஒன்று. இதில் வந்து பார்த்திங்கன்னா சில ஐட்டம் அதில் வந்து வாங்குறது மறந்து போச்சு. மெயினாக அந்த கோதுமை, நாட்டு சக்கரை, விம்பார்லாம் வந்து வாங்க மறந்துட்டேன். அதெல்லாம் வந்து அடுத்த லிஸ்ட்டில் தான் வந்து வாங்கணும். மேக்ஸிமம் ஒவ்வொரு மாதம் மாதம் முதல்ல எல்லாத்தையும் வாங்கிடுவேன். ஒரு மா ஒரு மாதத்துக்கு தேவையானது எல்லாமே மொத்தமாக வாங்கிடுவேன். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதம் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து நாளைக்கு மட்டும் முக்கியமாக என்ன தேவைப்படுதோ அது வாங்குவேன். அப்படி ஒரு ரெண்டு மூணு சிங்கிள் வாங்குற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு மாதம். இப்போ ரெண்டு மூணு மாதமாக தொடர்ந்து வந்து அந்த மாதத்துக்கு தேவையானதை வந்து வாங்கிக்கிறேன். ஆசிட்டு வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கெட்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து வாங்குறது. இது வந்து விஸ்பர் அது. ஒளி ஒளி ஆயில் வீட்டுக்கு வந்து விளக்கேற்றுறதுக்கு. கட்டி சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி நீங்கள் என்ன பிராண்டு யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அதை நான் டக்குன்னு மறந்து போச்சு, அது கோபுரமா என்னன்னு தெரியல எனக்கு. அந்த பிராண்டு தான் வந்து வாங்குகிறேன். அப்புறம் இது வந்து ஐம்பது ரூபா லியோ வத்தி. இது வந்து முகத்துக்கு போடுற பவுட்ரு. கோகுல் சாண்டல் இந்த வாட்டி வாங்கியிருக்கேன். எப்போதும் பான்ஸ் தான் வாங்குவேன், அந்த வாட்டி கோகுல் சாண்டல் வாங்கியிருக்கேன். சின்னது தான் வாங்கியிருக்கேன். ஒரு மாதத்துக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து வாங்கியிருக்கிறது. அப்புறம் வந்து லைன் ரேட்ஸ் வந்து இரநூறு கிராம் வந்து போட்டிருந்தா அது ஒன் சிக்ஸ்டியா ஒன் எயிட்டியான்னு எனக்கு சரி ஞாபகம் இல்லை. ஆனால் அங்கே வந்து சின்னது வந்து போட்டிருக்காங்க. அந்த சின்னதுக்குள்ள அமௌண்ட்டு தான் வந்து போட்டிருக்கிறாங்க. அப்புறம் அது காலியாச்சுன்னா திருப்பி வாங்குற மாதிரி தான் இருக்கும். இந்த வாட்டி எம்டிஆர் குலோப்ஜாம் இந்த மந்த்து வந்து வாங்கியிருக்கேன். Buy one get one free அந்த இதில். எப்போதும் இந்த தீபாவளி அப்புறம் எப்பயாவது வந்து தோணுச்சுன்னா அது வாங்கி செய்கிறது தான். இந்த வாட்டி சாதனா வந்து வா பார்த்திங்கன்னா அவளுக்கு அந்த ஜீரால போட்டு சாப்பிட்றதோட சும்மாவே பொரித்து சாப்பிட்றதுக்கு அவளுக்கு வந்து பிடிச்சிருக்கு. டியூஷனுக்கு ஸ்நாக்ஸுக்கு அது அடிக்கடி செஞ்சு எடுத்துகிட்டு வாங்கம்மான்னு வந்து கேட்டிருந்தேன். மேக்ஸிமம் அவள் கேட்டதுனால இந்த வாட்டி இது வாங்கியிருக்கேன். இல்லாட்டினா மாதத்தில் இதெல்லாம் வந்து வராது எனக்கு. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இல்லைங்களா, அதனால் அந்த அமௌண்ட்டு பில்லில் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. அப்புறம் சிக்கன் மசாலா, கரம் மசாலா, காஷ்மீரி தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் வந்து ஐம்பது ஐம்பது கிராம் பாக்கெட் இதெல்லாமே இது எப்போவுமே வாங்குறது தான். அப்புறம் இது வந்து தனியா, அதை முழு மல்லிங்கிறவங்கள அது ஐம்பது கிராம் வாங்கியிருக்கிறேன். இப்போது நூறு வாங்குவேன். லாஸ்ட் மந்த் வாங்கினது கொஞ்சோண்டு இருக்குது, அதனால் ஐம்பது கிராம் தான் வாங்கியிருக்கிறேன். இது எதுக்குன்னா நம்ம சில இப்போ டைம் வந்து இந்த மசாலாலாம் அரைச்சிட்டு வந்து குழம்பு வைப்பேன், அதுக்கு தேவைப்படும், அதுக்காக வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பேட்டு வத்தல். அந்த கடையில் நிற்கும் போது அந்த டேபிளில் நிறைய இந்த வத்தல் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருப்பாங்க. இந்த பேட்டில் வத் பேட்டு வத்தலை பார்த்ததுமே ஆசையாக இருந்தது. அது ஒரு பாக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். பதினஞ்சு ரூபா தான் அது. இந்த பேஜோட அமௌண்ட் அது, டோட்டல் அமௌண்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டம், லவங்கம், கட் கடல் பாசி, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே அந்த கிராம் கணக்கு போட்டிருக்கேன். அதோட ரேட் வந்து இருக்குது. அது எப்போதுமே தனித்தனியாக கொடுங்காம இந்த வாட்டியெல்லாம் ஒன்று கலந்து தான் ஒரே பாக்கெட்டில் போட்டு கொடுத்துட்டாங்க. அது நம்ம தனியாக பிரித்து வைக்கணும். அப்புறம் இது தேன். தேன் எதுக்காக வந்து வாங்குறேன்னா சாதனாக்கு வந்து ஃபேஸ் பேக் வந்து போடுறதுக்கு மெயினாக யூஸ் பண்ணுவாள். இன்னும் மெயின் நம்ம தேன் அபிஷேகம் வந்து பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு. அப்புறம் வந்து நம்ம எதனாவது இந்த கருவேப்பிலை ஜூஸ்க்கெலாம் வந்து கலந்து குடிக்கிறதுக்காக அது இப்போ வாங்கிட்டுருக்கிறேன். அப்புறம் இது கோடு போட்டிருக்கேன். இதோட வந்து லிஸ்ட்டு முடிஞ்சிச்சு. இதில் என்னென்ன வந்து விட்டு போயிருக்குதோ அதெல்லாம் வந்து அடுத்த லிஸ்ட்டில் வந்து வரும். மேக்ஸிமம் வந்து ஓரளவு எல்லாமே வாங்கிட்டேன். மெயினாக ஒரு மூணு ஐட்டம் தான், கோதுமை மாவு, நாட்டு சக்கரை, விம்பார் இது மட்டும் தான் வந்து வாங்கணும். மற்றபடி இந்த வாங்கினது எல்லாமே ஓரளவு வந்து இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். லாஸ்ட் மந்த்து இருக்கிறது, லாஸ்ட் மந்த்து வாங்கினதை வச்சு இந்த மந்த்து வாங்கினதை வச்சு இருக்கிறத வச்சு ஓட்டிடுவேன். மேக்ஸிமம் வாங்காத அளவுக்கு தான் வந்து பார்த்துப்பேன். இந்த கோட்டுக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதில் எக்ஸ்ட்ரா பில் இந்த மந்த்துக்குள்ளது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பில்லில் வந்து எக்ஸ்ட்ரா வரும். என்னென்னா இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து அரைக்கிறது.
அதுக்குள்ளே வந்து ஜாமான் தான் இதெல்லாம். இது டோட்டல் பண்ணால் ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பதுக்குள்ளே தான் வந்து வரும். இது வந்து இப்போ எக்ஸ்ட்ரா அந்த பில்லில் வந்து ஆட் ஆகிருக்குது. நீட்டு மிளகாய் அரை கிலோ, தனியா. இது லிஸ்ட்டு எழுதும் போது இந்த மெய் ஜாமான் வந்து நீங்கள் என்னென்ன போடுவீங்களோ அதை எழுதுங்கன்னு சொல்லிட்டு அதில் சுக்கு எழுதியிருக்கிறாங்க. நான் ஆனால் அதை கவனிக்கல. இதெல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. நான் கடைசியாக வந்து இதை எழுதும் போது தான் வந்து பார்த்தேன். இந்த வெந்தயம், துவரம் பருப்புலாம் சில பேர் போடுவாங்களாட்டுக்கு, அதெல்லாம் எழுதுனாங்க. வெந்தயம் ஆல்ரெடி லாஸ்ட் மந்த் வாங்கினது கொஞ்சம் இருந்தது, அதனால் அதை வேணான்ட்டேன். துவரம் பருப்பு நான் போட மாட்டேன். கடலைப்பருப்பு இப்போ ஒரு கிலோ வாங்கியிருக்கோம், அதில் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எழுத வேணான்ட்டேன். அதனால் முக்கியமாக என்ன வேணுமோ அதை மட்டும் வந்து எழுதியிருக்காங்க. சுக்கு வந்து நான் மேக்ஸிமம் போட்டு அரைக்க மாட்டேங்க. ஒரு தடவை அரைச்சிருக்கிறேன், ஆனால் இந்த மாதமும் போட்டு அரைச்சிருக்கிறேன், ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அப்புறம் இது வந்து முட்டைங்க. முட்டை வந்து இது வந்து மளிகை ஜாமான் பில்லில் வராது, அங்கே முட்டை இருக்குங்கிறனால வாங்கிக்கிறது. அது நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா அது. அதில் அந்த மளிகை லிஸ்ட்டு பில்லில் வராது. அப்புறம் பிரியாணி அரிசி எழுத ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டேன். அவங்க லிஸ்ட்டு செக் பண்ணும்போது தான் வந்து பார்த்தேன். அதனால் கடைசியாக தான் வந்து நான் சொன்னேன். செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது மிஸ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு தொண்ணூறுரூவா அரிசி தான் அது, ஒரு கிலோ தான் வந்து வாங்குவேன். அது காலி ஆயிடுச்சுன்னா திருப்பி வாங்க மாட்டேங்க. சாப்பாடு அரிசியிலே தான் பிரியாணி பண்ணிக்கிறது. அப்புறம் இது வந்து பேட்ரி ஒன்று வாங்குச்சு கிளாக்குக்கு வந்து போடுறதுக்கு. ஆவி நெய் அதுவும் சொல்ல மறந்தாச்சு, கடைசியாக தான் அப்புறம் அது சொல்லுச்சு. இது வந்து கோயிலுக்கு தான் இது. எங்களுக்கு பட்ஜெட்டு போடும் போது வந்து கோயிலுக்குன்னு தனியாக ஒரு அமௌண்ட் எடுத்து வைப்போம், கோயிலுக்கு செலவு பண்ணுறதுன்ட்டு. அதில் சேரும் இது. இது மளிகை லிஸ்ட்டில் வந்து சேராது எங்களுக்கு. வீட்டுக்கு தேவைன்னா வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் நான் அந்த பாலாடையிலேருந்து நெய் எடுக்கிறேன் இல்லைங்களா, அதை வச்சு ஓரளவு ஓட்டிப்பேன். அதுலேயும் வந்து பத்தலைன்னா தேவைப்பட்டால் மட்டும் வந்து வாங்கிக்கிறது நெய். இதெல்லாம் வந்து டோட்டல் இந்த மூணு பேஜும் டோட்டல் பண்ணோம்னா ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு. சில ஐட்டம்லாம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறோங்களா, அதெல்லாம் வந்து நம்ம மைனஸ் பண்ணோன்னா மேக்ஸிமம் ஒரு ஐயாயிரம் ரூபாக்குள்ளே வந்து வரும். அப்புறம் எக்ஸ்ட்ரா ஐட்டம் நம்ம விட்டு போனது வாங்குற மாரி இருக்கும். அதெல்லாம் அப்படியே கூட குறைச்சி மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து அஞ்சு ஐநூறுக்குள்ளே வந்து வரும் எனக்கு மளிகை பொருட்கள் மாதத்துக்கு.
சில டைம் வந்து பார்த்திங்கன்னா இதோட கம்மியாக கூட ஆகுங்க. அந்த மாதம் பட்ஜெட்டை பொறுத்து மற்ற ஐட்டம் எல்லாமே கம்மி பண்ணிவிடுவேன். ஒவ்வொரு மாதம் கூட குறைச்சி தான் வந்து இருக்கும் எனக்கு.
உங்களுக்குலாம் எவ்வளோ ஆகுங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சில பேர் வீட்டிலலாம் இன்னும் அதிகமாக கூட ஆகும். ஏன்னா நாங்கள் வீட்டில் அந்த அப்புறம் பெரியவங்க இருப்பாங்க, மாமனார் மாமியார் இல்லை அம்மா அம்மா அப்பா மெம்பர்ஸ் அதிகமாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் மளிகை பொருட்கள் வந்து வாங்குறது கூட தான் ஆகும். எனக்கு இவ்வளோ தான் வந்து ஆகுது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பண்ண கமெண்ட்டுக்காக நான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம். பாய்.